ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான சாஃப்டான சப்பாத்தி ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அரசாணிக்காய் வச்சு தான் நம்ம இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பரங்கிக்காயின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா பூசணிக்காய் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் இதை வந்து அரசாணிக்கான்னு தான் சொல்லுவோம். இந்த காயில் இருக்கிற விதையெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு தோலை இந்த மாதிரி சீவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி சப்பாத்தி மாவு பிணையணுன்னாவே நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துருவேன். என்னை விட அவர் தான் ரொம்பவே சாஃப்டாக பிணைஞ்சு தருவார். அதுலேயும் இந்த காயில் வந்து தோல்லாம் சீவுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனாலேயே அவர்கிட்ட கொடுத்தாச்சுங்க. காயை இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். அரசாணிக்காய் வேக வைக்கும்போது தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காயிலிருந்து தண்ணி வெளியே வரும். இது கூடவே லைட்டாக உப்பு சேர்த்துட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு நிமிஷம் விட்டோம்னாவே போதும், காய் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். ஒரு கத்தியிலையோ கரண்டிலையோ இந்த மாதிரி குத்தி பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு மேஷர் வச்சு காய் நல்லா சாஃப்டாக மாவு மாதிரி ஆகிற அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட மேஷர்லாம் இல்லாதனால மத்தி யூஸ் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் காய்க்கு தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம சப்பாத்தி மாவு எவ்வளோ போட்டாலும் சரி அது இழுத்துட்டே இருக்கும். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி கம்மியாக ஊற்றி வேக வைங்கன்னு சொன்னேன். வேக வச்சு மேஷ் பண்ணி வச்சுருக்கிற காயை சப்பாத்தி மாவோட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவு பிணைஞ்சிக்க போகிறோம். இந்த மாவு பிணையும் போது கொஞ்சம் கூட நம்ம தண்ணி தெளிக்கவே தேவையில்லை, அவ்வளோ தண்ணி காயிலேயே இருக்கும். மாவு பிணைஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக மட்டும் இந்த மாதிரி லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி பரட்டி விட்டுக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மாவு அப்படியே மூடி போட்டு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்திக்கு தேய்ச்சிக்கலாம். மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க இவ்வளோ சாஃப்டாக வரும்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்கனால தேய்க்கும் போது ஒட்டிக்கும். அதனால் கோதுமை மாவு லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க மேலே. இந்த காயை பொரியலாக செஞ்சு கொடுத்தோன்னா நிறைய பேருக்கு சாப்பிட பிடிக்காது, இனிச்சிட்டு இருக்குது, எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம்பாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு கூட போட்டு பிணைஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் உள்ளே போயிடும். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. சப்பாத்தியுமே நார்மல் சப்பாத்தியை விட இது ரொம்பவே சாஃப்டாக வரும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரே ஒரு ஸ்டெப் தான் எக்ஸ்ட்ரா செய்ய போகிறோம். என்ன, காயை வேக வச்சு மேஷ் பண்ணி இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். அது ஒரு ஸ்டெப் தான் எக்ஸ்ட்ரா.
இது பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்தாவே நமக்கு சாப்பிடணும்னு தோணுதில்ல. நீங்கள் எப்பவும் போல் சப்பாத்திக்கு செய்கிற சைட் டிஷ் எது வேணாலும் இதுக்கு செஞ்சுக்கலாம், ஆப்டாக தான் இருக்கும். அரசாணிக்காயோட இனிப்பு டேஸ்ட்டு இதில் லைட்டாக தெரியும் சாப்பிடும்போது. அதனால் நான் இன்றைக்கி தக்காளி தொக்கு நல்லா காரமாக வச்சுருக்கிறேன். இது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இனிப்பாகவும் இருக்கிறதுனால குழந்தைங்க இருக்கிற வீட்டில் டக்குன்னு காலி ஆகிடும். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சப்பாத்தியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.